அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் நம்மளோட பார்வையில். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, கௌதமை பிடிக்குமா, இல்லை இலக்கியாவோட தம்பியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட இலக்கியா சீரியலில் அவங்க மாமாவோட காசு 10 லட்ச ரூபாய் ஆட்டையை போடுறதுக்காக அஞ்சலியும் அவங்க அம்மாவும் பிளான் போட்டதை எப்படியோ ஒன்று பேங்க் மேனேஜரை வச்சு தடுத்து நிறுத்திட்டாங்க. ஏன் எப்படி தடுத்து நிறுத்துனாங்கன்னா, பேங்க்கில் டெபாசிட் பண்ண பணத்துக்கு நாமினியாக வந்து, அதாவது வாரிசாக போட்டிருக்கிறது வந்து நம்மளோட இலக்கியாவை தான் போட்டிருக்கிறாரு. இலக்கியாவோட மாமா அஞ்சலியை போட காணோம். அதனால் வந்து ஈஸியாக தடுத்து நிறுத்திட்டாங்க. அடுத்ததாக வந்து இப்போ வந்து என்ன புதுசாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா, சொத்து பத்திரத்தை திருடி, அதாவது வீட்டு பத்திரத்தை திருடி அதை அடமானம் வச்சு திங்கிறதுக்காக தாயும் பிள்ளையுமா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதையும் வந்து நம்மளோட இலக்கியா அவங்க தம்பியை வச்சு இலக்கியா வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் நம்மளோட எஸ்எஸ்கேவும் பைரவியும் சேர்ந்துட்டு புதுசாக ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு ஆதரவற்ற இல்லம் திறக்கிறதுக்காக ஒரு வீட்டை வாங்குறதா பிளான் பண்ணிட்டு இருந்ததை தடுத்து நிறுத்திட்டு இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.